நம்ம படித்த காலத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் புக்கில் மொதல் பக்கத்துலேயே தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி மொத பக்கத்துலேயோ ரெண்டாவது பக்கத்துலேயோ வரும். இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களோ இல்லை நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்கள், சமையல் தொழிலாளிகள், நம்ம வீட்டு பாத்ரூமை கழுவுறவங்க, நம்ம வீட்டு பாத்திரத்தை கழுவுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இன்னமும் தனி டம்ளர், தனி தட்டு. சில குடும்பங்களில், எல்லா குடும்பங்களும் கிடையாது, சில பேர் வந்து இன்னமும் அந்த முறையை பழகுறாங்க. இல்லை கேரி பேக்கு, இல்லாட்டி அவங்களுக்குன்னு இந்த பிளாஸ்டிக் டப்பா, கீழே தூக்கி வீசி எறிகிற குப்பை தொட்டியில் போட வேண்டிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் சாப்பாடு குழம்ப ஊற்றி கொடுக்குறது. முடிஞ்சால் அவங்கள அவங்க வீட்டிலேருந்து தூக்குவாளியோ இல்லை அவங்க ஏதாவது பாத்திரத்தை எடுத்துகிட்டு வர சொல்லலாம், டிஃபன் பாக்ஸோ. அதை விடுத்துட்டு இல்லை நம்ம வீட்டில் நல்ல டிஃபன் பாக்ஸோ ஏதாவது இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு கழுவி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லலாம். அதை விட்டுவிட்டு வேஸ்ட்டுன்னு நம்ம நினைக்கிற, அதாவது கீழே தூக்கி போடணும்னு நினைக்கிற விஷயங்களில் போய் சாப்பாடை குழம்பையும் சாப்பாடையும் கவரில் ஊற்றி கொடுக்குறது, அதாவது கேரி பேக்கு வேண்டாமே. முடிஞ்ச அளவுக்கு நாம் என்ன சாப்பிட்றோமோ அந்த சாப்பாடை, நாம் எந்த தட்டில் சாப்பிட்றோமோ, நாம் எந்த டம்ளரில் தண்ணி குடிக்கிறோமோ அதை அவங்களுக்கும் கொடுத்து பழகலாமே. ஏன்னா அவங்களுக்கு தனியாக எல்லாமே நீங்கள் வச்சிங்கன்னா அதுவும் ஒரு தீண்டாமை தானே, இல்லையா?